வணக்கம், karavala meenavan மக்களே. நம்ம இப்போ என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து ராமேஸ்வரம் வந்திருக்கோம். நம்ம அதிகாலை வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மீனவர் வந்து கடலுக்கு போயிட்டு போட்டு வந்து அஞ்சு மணிக்கே வந்துருச்சு. வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எதனால வந்திருக்குன்னா, இது வந்து மீன் ஏறி வந்திருக்கு. மீன் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டன்னு காணும். வெறும் பாறை, ஒரு ஒரு பாறை முக்கால் கிலோ ஒரு கிலோ பீஸ் பாறை. அந்த அளவுக்கு மீனவர்களுக்கு நல்ல வசமாக பாறை ஏறிட்டான் பாருங்க. நீ அதான் பார்க்குறிய, மீன்கள் ஃபுல்லாக ஐஸ் போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா வந்து மீன் வந்து ஏழு மணிக்கு மேலே தான் மீன் இறக்குவாங்க. அதனால வந்து மீன்கள் வந்து த விற்பனைக்கு போகிறதுக்கு தயார் பண்ணிக்கிருக்காங்க மீனவர்கள். பாருங்கள், சரியான மீன் நண்பர்களை, பாக்ஸ் பாக்ஸ் அடிக்க குமிச்சிட்டாங்க மீனவர்களுக்கு. இன்றைக்கி மீனவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பாறை ஏறி இருக்குது. யார் யாருக்கும் இந்த அளவுக்கு பாறை ஏறலை. கிட்டத்தட்ட ஏறிடுச்சு நண்பர்கள், ரெண்டு டன்னுக்கான பாறை. பாருங்க, ஐஸ் போடுறாங்க. ஃபுல்லாக ஐஸ் போட்டால் தான் மீன் வந்து கொஞ்சம் செவக்காமல் அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். மீன் போய் இனிமேல் கொண்டு போய் இனிமேல் வியாபாரி மாதிரி நிற்பாங்க. மீனை போட்டு எடையை போட்டு வியாபாரி மாட்ட கொடுத்துருவாங்க. பாருங்கள், ஏற்றிக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். அந்த அளவுக்கு மீனுங்க. பாறை வந்து ம பாருங்க, பார்க்கவே அவ்வளோ இதாக இருக்குங்க. இப்போ மறக்காம வீடியோ பாருங்கள். நம்ம கரவல சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.